நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அடியனுடைய உடல்நலக்குறைவின் காரணமாக திருவருள் துணை சற்று தயங்கியதால் இந்த பதிவை தொடர்ந்து தருவதில் அவ்வப்பொழுது இடையூறு ஏற்படுகிறது. ஏனெனில் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது. அப்படிப்பட்ட திருத்தொண்டர்களுடைய வரலாற்றினை கூறுவதற்கு தவம் வேண்டும். உள்ளது உள்ளபடி கூற அதைவிட தவம் வேண்டும். கதை சொல்லலாம், யார் வேண்டுமானாலும் படித்து கதை சொல்லலாம். ஆனால் அவர்கள் இடத்தில் இருந்து நாமும் அவர்களை கவனித்து வாழ வேண்டும் என்பதற்காகவே அடியேன் செய்யும் முயற்சிகள். அவ்வழியிலே நம்முடைய பெரியவர்கள் சொல்வார்கள், இல்லறம் அல்லது நல்லறம் என்று. வள்ளுவ பெருந்தகை பேசுவார், மங்களம் என்ப மனை மாட்சி என்பார், மற்றது நன்கலம் நன்மக்கட்பேர். இல்லறத்தான் அவன் கடமைகளை ஒழுங்காக செய்தால் உலகிலே வறுமை இருக்காது. ஆக நம்முடைய தமிழ் மொழிகளிலே ஆகச்சிறந்த நூல்களெல்லாம் கூறுவது இல்லறத்தை செம்மையாக வாழ வேண்டும் என்று. இல்வாழ்க்கை என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று, ஏதோ தாலி கட்டிவிட்டோம், இந்த ஆள் கூட வாழ்ந்துதான் ஆக வேண்டும், ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும் என்று வாழ்வது ஒரு வாழ்க்கை. கணவன் சொல்லை மனைவி கேட்காமல் மனைவி சொல்லக்கூடிய எல்லா செயல்களையும் கணவன் செய்து அவருடைய பெற்றோர்களை கூட தெருவில் விட்டு வாழக்கூடியது ஒரு மன மனை வாழ்க்கை. ஆகச்சிறந்த மன வாழ்க்கை என்பது கணவனும் மனைவியும் பண்டைய காலத்திலே எல்லாம் இன்றும் கூட பார்த்தீங்கன்னா இந்த பொருத்தம் பார்ப்பார்கள். பொருத்தம் பார்ப்பதினால் அந்த உடல், அந்த ஆன்மாவின் சுபாவம் அப்படியெல்லாம் வரும். அந்த மனிதம், தேவகணம், மனித கணம் அப்படிலாம் வரும். இதெல்லாம் என்னன்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவுடைய குணாதிசயம். அப்படி அந்த ஒத்த நலன், ஒத்த குணம், ஒத்த கல்வி இதையெல்லாம் உள்ளவர்களா தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யணும்னு அந்த நட்சத்திர பொருத்தெல்லாம் பார்ப்பாங்க. அப்படி பார்ப்பதிலும் இன்று என்ன செய்யறாங்கன்னா, இந்த பெண் புரோக்கர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமண புரோக்கர்கள் ஜாதகத்தையே சில வினாடிகள் முன்ன பின்ன போட்டு குழப்பி நிறைய பேர் வாழ்க்கையை கெடுக்கிறாங்க. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், மனைவி மாட்சிமையுடையவளாக இருக்க வேண்டும்.
கணவன் சொல்வதை தட்டாமல் கணவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு உறுதுணையாக மனைவி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த இல்லறத்திற்கு இல்லறம்னு ஒரு அறம் செய்த இல்லம், இல் கூட்டல் அறம், இல்லம்னா வீடு, அறம், அந்த வீடு அறம் வாழும் வீடு என்று பொருள். அவ்வகையிலே நம்முடைய நாயன்மார்களை பொறுத்தவரை திருநீலகண்டருடைய வாழ்க்கை வேறு, இயற்பகை நாயனாருடைய வாழ்க்கை வேறு. அவர்கள் எல்லாம் ஒரு பண்பட்ட ஒரு ஏதோ ஒரு செயலில் சிறந்த பொருளாதார ரீதியாக எல்லா விதத்திலும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக காண்கிறோம். வெளியே சொல்லாமல் இருந்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாழ்க்கை. இன்று நாம் காணக்கூடிய இல்லறத்தார் ஒருவன் எவ்வாறு வாழ வேண்டும்? உலகில் இரண்டு காரியங்கள், ஒன்று ஒன்று தர்மம், இன்னொன்று தானம். தர்மம் என்பது தான் செய்வது பிறருக்கு தேர்த்து புறங்க முன்கை செய்வதை பின்கை கூட அறியாமல் செய்யக்கூடிய செயலுக்கு தர்மம் என்று பெயர். தானம் என்பது நான் செய்கிறேன் என்ற நினைக்க கூட மனதில் கூட நினைக்காமல் செய்யக்கூடிய செயலுக்கு தானம்னு பேர். அடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாலித்த பாவம் போயிடும்னா அன்னம் பாலிக்கிறவங்க நிறைய பேர் இன்னைக்கு நான் சந்திக்கிறேன் வாழ்க்கையில. திருவாசகம் முற்றுவதில் வச்சு அடியார்கள் சோறு போட்டால் நம்ம கஷ்டம் தீரும்னு கடன் வாங்கி சோறு போடுறீங்களா நான் பார்த்துருக்கேன். இங்க என்னன்னா அதுக்கு பேரு தானமும் கிடையாது, தர்மமும் கிடையாது, பயன் தராது. ஏன் தராதெனில் உங்கள் நோக்கம் சுயநலமானது. சுயநலமான எந்த செயலையும் திருமுறைகளோ மற்றதோ வந்து அதை ஈடு செய்ய உதவாது. இங்கே நாம் காணக்கூடிய வரலாறு, ஒரு நல்ல மனிதர், அவருக்கு மாறன் என்று பெயர். அவர் வாழ்ந்த ஊர் இளையான்குடி. விவசாய குடும்பத்திலே பிறந்தவர். விவசாயி என்றால் அறவழி நின்ற விவசாயி. ஆமாம், அந்த மண்ணின் மதிப்புணர்ந்து மண்ணை பேணுபவர்களுக்கு விவசாயின்னு பேரு. மண்ணை பிளாட் போட்டு வைக்கிறவன் இருக்கிற நிலத்தை உழுவுறதுக்கு சோம்பேறித்தனம் பண்றவங்களாம் விவசாயி வரமாட்டான், அவங்க எக்ஸ் விவசாயி. இந்த இளையான்குடி மாறநாயனார் வந்து உண்மையான விவசாயி. என்ன, அவர் சைவ வேளாள மரபில் பிறந்தவர். அது என்ன அழுத்தம் திருத்தமா சைவ வேளாளர்? அப்படி ஐயன் அளந்தபடி இருநாளியை நெல்லை பார்வதி தேவி வேளாளரிடம் கொடுத்து இதை அறவழியிலே பொருளை உற்பத்தி செய்து அறவழி வாழ்க்கை உலக உயிர்களுக்கெல்லாம் உணவளித்து வாழ்க என்று கொடுத்ததால் அந்த இருநாழி நெல்லை பெற்றவர்களுக்கு சிவவேளாளர் அல்லது சைவ வேளாளர்னு பேர். இன்றும் அவர்கள் பெரும் ஆலய சேவை செய்வாங்க, இரக்க குணம்னு பெரும்பாலும் இருக்கத்த சிலர் மாறிவிட்டார்கள் கலப்பினம் காரணமாக, பலர் அந்த பண்பிலே இருக்கின்றார்கள். இப்படி அந்த சைவ வேளாள மரபிலே பிறந்த மாறனார் நம்பெருமானிடத்து அள அந்த குடிபிறப்பின் குடிபிற வள்ளுவர் சொல்றார் குடிபிறப்பும்பர். அது சாதி சமயம் சார்ந்தது கிடையாது. குடிபிறப்புங்கிறது எல்லா நால்வகை வர்ணத்தாருக்கும் உண்டு. தீய வழி செல்லாமல் அறவழி வாழக்கூடிய பெற்றோர்கள் எல்லா குடும்பங்களிலும் உண்டு, அவர்களுடைய வாரிசுகளும் உண்டு, எல்லா சமயத்திலும் சாதியிலும். அவ்வழியிலே இங்கே குடிபிறப்பு பெற்றவர் என்ன நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை, சிவ வழிபாடு செய்தல், பிற உயிர் பேணுதல், பிறருக்கு உதவுதல், பெரும் துன்பம் உணர்தல் என்ற பண்புகள் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் குடிபிறப்பில் சிறந்தவர்கள். இந்த பண்பு குறைய குறைய அந்த குடிபிறப்பின் தன்மை மாறும். இது சுத்தமா இல்லைன்னா நம்ம நல்ல குடியில பிறக்கணும்னு அர்த்தம், பிறக்கல அப்படி அர்த்தம். ஆக இந்த நற்குடியிலே பிறந்த இந்த மாறனார் நெல் விளை வயலிலே பாடுபட்டு அதனால் வந்த நெல்லை கொண்டு தினம்தோறும் இந்த உலக நலனுக்காக குடும்பத்தை துறந்து, வாழ்க்கை துறந்து, உடல் வருத்தி பல்வேறு இடங்களுக்கும் சென்று சிவபெருமானின் சிறப்பை கூறி சிவாலய தொண்டுகளை செய்து வந்து சைவநெறியை பலருக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய அந்த சிவ தொண்டர்களை தினம்தோறும் ஒருவருக்கேனும் உணவளித்து பேண வேண்டும் என்ற கொள்கையுடையவர். அவ்வழியிலே இவர் தினம்தோறும் அந்த சிவ தொண்டர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு அறுசுவை உணவளித்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வாழ்ந்து வருகிறார். இப்படி அவர் வாழ உறுதுணையாக கண்டிப்பாக அவருடைய மனைவி இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு ரெண்டு நாள் அடியேன் இன்று இருக்கிற சில அன்பர்கள் வீட்டிற்கு நான் சென்ற பொழுது, ஒன்று அந்த அம்மா சாப்பிடுங்க அம்மாங்க, இல்லை அந்த ஐயா சாப்பிடுங்க அம்மாங்க, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து உபசரிக்கிற தொண்டர் சிவனடியார்களுடைய குடும்பங்கள் மிக அரிது. எங்கோ அத்தி பூத்தா போல சிலர் இருக்கலாம். உங்களுக்கு வேணா அவர் பெருசா இருக்கலாம், நீங்க கடையிலேயே டிஃபன் வாங்கி கொடுத்துருங்கிற அம்மையார்கள்லாம் நான் சந்திச்சிருக்கேன். ஐயா எங்க வீட்டுக்கு உங்களை சாப்பிட கூப்பிட்டுருவேன், ஆனா எங்க வீட்டுக்காரரு சிவழிபாட்டில் இல்லாதவர், அதனால அப்படின்னு தயங்குறவங்க உண்டு. ஆனால் இங்கே இளையான்குடி மாறநாயனார் வீட்டிலே கணவன் மனைவி இருவரும் சிவத்தொண்டிலும் சிவபக்தியிலும் சிவனடியார்களுக்கு அன்னம்பாளித்தலிலும் மிகச் சிறந்தவர்கள். கூடுமை தொண்டர்களை தேடி அழைத்து வந்து உணவளித்து பராமரிக்கின்ற தன்மையாளர்கள். இப்போ இவ்வாறு அறம் செய்ய செய்ய இங்கு அன்னம்பாளிப்பு நடக்கிறது என்று தெரிந்தவுடன் அறவழி வாழும் அந்த சிவத்தொண்டர் பல்வேறு ஊர்களில் இருந்து அந்த பகுதிக்கு வரக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் இளையான்குடி மாறநாயனாருடைய இல்லத்திலே சென்று உணவு உணவு அருந்துவது வழக்கமாகியது. கூட்டம் அதிகமாக அதிகமாக அவர் வயலிலும் வெள்ளாமை பெருகியது. மிக உயர்ந்த நிலையை அடைகிறார் அன்னம்பாளிப்பிலே. அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்கள் பேசிக்கொள்வார்கள், என்ன மாறநாயனாருக்கு என்னப்பா தோட்டத்துல விளையுது, அள்ளி குவிக்கிறாரு, கொட்டுறாரு, அப்படி நமக்கெல்லாம் அந்த தகுதி இருக்குமா அப்படின்னு நான் நண்ப அன்பர்கள் வீட்டில் பார்த்துருக்கேன். நல்ல வசதியாக இருப்பாங்க. கோயிலில் பார்த்தீங்களா அப்படியே கொத்தடிமை ஆட்டம் அப்படி கூனி குறுகி ஐயா ஆவும்பாங்க. கோயில் விட்டு வெளியே வந்துட்டா ஐயா வாங்க வீட்டுக்கு போய் அண்ணம்மா சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறவங்க மிக அரிது. ஏன்னா அவங்க குடும்பம் எப்படி இருக்குங்கிறது அதை வச்சு நம்ம இடம் போட்டுக்கலாம். அங்கே அன்பர்களுக்கு வந்து கோயில் மட்டும்தான் நாம் சிவபக்தர் சிவ அன்பர். வெளியே போயிட்டா அவர் யாரோ நாம் யாரோ, அப்படி ஒரு சூழல் இருக்கிறது அல்லவா? அது போல ஐயா நீங்க அவர் வீட்டுக்கு போங்கய்யா, அவர் வீட்டில் எல்லாம் உங்களுக்கு அன்னம்பாளிப்பு செய்வாங்கன்னு ஒருத்தர் அட்ரஸ் சொல்லி அனுப்புவாங்க. இவங்க வீட்டுக்கு கூப்பிட மாட்டாங்க. ஆனா இங்க என்ன இப்படி எல்லா ஊர்லயும் இருப்பாங்க இல்லையா? அதுபோல இளையான்குடி மாறநாயனார் செய்கின்ற இந்த அன்னம்பாளிப்பை பலரும் இறை அருளால் இவர் செய்கிறார் என்பதை சிந்திக்காமல் அவருக்கு என்னப்பா இருக்குது செய்யறாரு, நம்ம எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்பெருமான் பார்க்கிறார். என்னடா இது, ஒரு ஜீவனுக்கு ஒரு வேளை சோறு கொடுக்கறதுக்கு என்ன பெரிய தகுதி வேணும்? நம்ம சாப்பிட்றதுல கூட யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடின்னு திருமந்திரத்துல சொல்ல வச்சிருக்கமே, இதை உணராமல் இவர்கள் இருக்கிறார்களே என்று நினைத்த இறைவன் இப்படிப்பட்ட நம்ம கிட்ட நிறைய இருந்தா செய்யலாம் நினைச்சு தன்னை ஏமாற்றி ஊரை ஏமாத்துறவங்களை திருத்துறதுக்காக பெருமான் என்ன செஞ்சார்னா இளையான்குடி மாறநாயனாருக்கு கடுமையான வறுமையை தருகிறார். அது வறுமை கிடையாது, வறுமை பதம். என்ன தரார்? வறுமை பதம். ஏன் அதற்கு வறுமை பதம் என்ற பெயர் வந்து அப்புறம் சொல்றேன். அப்புறம் வீட்டில் எல்லாம் வறுமை வந்தது, வறுமை பதம் வந்தது. அப்புறம் எல்லா எல்லாம் செலவாச்சு, அக்கம் பக்கம் கடை வாங்கியாச்சு, பக்கத்து வீட்டில் கடை வாங்கியாச்சு. ஒரு நாள் அன்னம் பாலிக்கிறதுக்கு இவங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை. வீட்டில் கொஞ்சம் நெல் இருந்தது, மழை பொழிந்ததால ஓடி போய் அதை நாற்று விட்டுட்டு வந்து அன்று முழுக்க பட்னியோட நம்ம மாறனாரும் அவங்க திருமதி மாறநாயனாரும் அமைதியா சிவனேன்னு உட்கார்ந்துருக்காங்க. இரவாயிற்று. இப்பாட்டம் மின் விசிறியெல்லாம் மின் விளக்கெல்லாம் கிடையாது இல்லையா அந்த காலத்துல. அவர்கள் இருவரும் ஒரு காடா விளக்குல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றி வச்சு பசியோட பெருமானை நினைத்து அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது வாயிலிலே யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. அங்கே சென்று பார்த்தால் ஒரு வயோதிகர், சிவத்தொண்டர், கழுத்தில் கண்டமணி, நெற்றியில் மழை ஈரம் முடியெல்லாம் அப்படியே நனைந்து அப்படியே கிடுகிடுகிடு என நடுங்கிக் கொண்டு அங்கே நின்று கொண்டிருக்கிறார். உடனடியாக மாறனார் அவரை பார்த்தார். ஐயா வாருங்கள் உள்ளே என்றார். இவங்க வாருங்கள்னு சொல்லி உள்ள வர்றப்ப இந்த பெரியவர், ஐயா மிக பசித்து வந்தோம் அப்படிங்கிறார். எப்படி? மிக பசித்து வந்தோம், ரொம்ப பசியோட வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு வராரு. ரெடி பண்ணிடலாம் ஐயா, சூடான சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவருடைய தலையில இருந்த ஈரத்தெல்லாம் துணியை எடுத்து தொடச்சி உடம்பெல்லாம் துடைக்க கொடுத்து மாற்று உடை கொடுத்து, அவர் வீட்டில் எல்லா இடம் உள்ளது, ஒரு இடம் மட்டும்தான் ஒழுவுல. அங்க ஒரு பக்கம் ஐயாவை, இந்த வயோதிகரை, ஐயா நீங்க இங்க இருங்க, இந்த இடம் குளிராது, இங்கே இருங்க, என்ன சமையல் ரெடி பண்ணிடுறோம் அப்படிங்கிறாங்க. பெரியவரை அப்படியே போர்த்திக்க துணியெல்லாம் கொடுத்து ஒரு பக்கம் உட்கார வச்சுட்டு போய் மனைவியாரை பார்க்கிறார். அவர்கள் மாட்சிமையுடைய மனைவி, மாட்சிமை தாங்கிய சொல்றாங்க இல்லையா, கருணை மிகுந்த அப்படி. இவரை பார்த்ததுமே சாமி அப்படின்னாங்க. பெரியவர் மிக பசித்து வந்திருக்கிறார் கண்ணு அப்படின்னாரு. அந்த அம்மா யோசிச்சாங்க, எல்லா இடத்துலையும் வாங்கியாச்சு, இதுக்கு மேல கொடுப்பார் இல்லை. வந்தவ பெரியவரோ மிகவும் பசியினால் வாடி வாட்டமுற்று குளிரில் நடுங்கி கொண்டிருக்கிறார், என்ன செய்யலாம்னு யோசிச்சாங்க. கணவனாரை பார்த்து, இன்னைக்கு காலையில நாத்து விட்டோம் இல்லையா, அந்த நெல்லையெல்லாம் அப்படியே அரிச்சிட்டு வந்தீங்களா, ஐயாவுக்கு சோறு போட்டலாம் அப்படிங்கிறாங்க. உடனடியா மாறநாயனார் இருட்டில், அந்த காலத்துல மின் விளக்கு எதுவும், இந்த மின் விளக்கு இருந்தாலே மழை பெஞ்சா நின்று போடுமே, இருட்டில் தட்டு தடுமாறி நம்ம ரெகுலராக நம்ம தோட்டத்துக்கு போய் பழகுனா எவ்வளோ இருட்டாக இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் கரெக்டாக போய் நிற்போம். அதுபோல் இவரும் போனார். ஒரு கூடை தலைமையில கவித்துட்டு அந்த நாற்றங்காலில் இருந்த மெத மழை பெஞ்ச மிதக்கம் இல்லையா, நான் அந்த நெல் மணிகள், இவர் போய் அப்படியே மேலாக இந்த மின்னல், அந்த இளம் வெளி மின்னல் அப்படி மின்னனா வெளிச்சம் வரும் இல்லையா, அதுலேயே குத்து மதிப்பாக எல்லாம் அப்படியே போட்டு அந்த நெல்லெல்லாம் எடுத்துட்டு வரார். வந்து துணைவியாரிடம் தருகிறார். அந்த அம்மையார் அதுலேருந்து சேரெல்லாம் போக சுத்தமாக கழுவிட்டு, சாமின்னாரு, புரிகிறது, அடுப்பெரிக்க விறகு இல்லையா அப்படின்ட்டு. அப்பெல்லாம் பனை ஓலை வீடு தான் விவசாயிங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். என் எங் நாங்கள் சிறுபிள்ளையாக இருந்தது எங்கள் வீடெல்லாம் பனை ஓலை வீடு தான். அதில் எல்லாம் ஒரு இடத்துல ஒரு ஓலையை உருவுறாரு. உருவி ரெண்டு மூணு ஓலையை உருவி அந்த அதனுடைய காம்பு பகுதியை வெட்டி ஓலை போட்டு அடுப்பை பற்ற வச்சு அந்த அம்மையார் என்ன செய்கிறாங்க, அந்த ஈர நெல்லை லேசா வறுக்கிற, அது முளை விட்டு இருக்கு, சிறுசா முளை விட்டு இருக்கிறதுனால அந்த நெல் பிளந்திருக்கும். வறுக்கும் பொழுது என்ன அந்த உமி தனியா வந்துடும். அப்படி வறுத்தார். உமியெல்லாம் புடைச்சி எடுத்தார், சோறாக்குனார். சாப்பாடாக்கிட்டு அந்த கஞ்சி இருக்கு இல்லையா, கஞ்சியை ஒரு பக்கம் பத்திரமா வச்சுக்கிட்டார். கணவனாரை பார்த்தார், மிக பசியோடு இருக்காரே, எப்படி வெறும் சோறை கொடுக்கறதுன்னாங்க. நம்ம மாறனார் அப்படியே அமைதியா போய் வீட்டுக்கு கொல்லைப்புறத்துல, நாங்கள் சிறுபிள்ளையா இருந்தப்ப கூட எங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம் இருக்கும், இல்லைன்னா ஒரு கொஞ்சம் காலி இடம் இருக்கும். அங்கே இந்த மழை ரெண்டு நாள் மழையில சிறு சிறு கீரைகள் முளைத்திருந்தன. மாறநாயனார் அதையெல்லாம் எடுத்துட்டு வந்தார். மனைவிட்ட கொடுக்குறாங்க. அந்த அம்மையார் அந்த கீரையை கடைசல் செய்தார். கீரை குழம்பு அப்படி கல கடைஞ்சிட்டாங்க. அப்புறம் அந்த இளம் தண்டு இருக்கு இல்லையா, அதை அப்படியே வதக்கி பொரியலாட்டம் பண்ணிட்டாங்க. அதற்கு அடுத்து அந்த முதிர்ந்த தண்டை கஞ்சியில போட்டு கூட்டு மாதிரி பண்ணிட்டாங்க. இல்லை, நாங்களாம் சிறு பிள்ளைகளை சாப்பிட்ருக்கோம், சரியான டேஸ்டா இருக்கும் அது மூணுமே. காரசாரம் ஒன்றும் இல்லைனாலும் அந்த உப்பு மட்டும் இருந்தா கூட போதும், அது சுவை வேறு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடல் கெடாது கண்டிப்பா. அப்படி உணவு தயாராயிற்று. மாறனார் அப்படியே திண்ணைக்கு வரார். அந்த பெரியவர் அப்படியே கிடுகிடுன்னு நடுங்கிட்டே இருக்கார். ஐயா உணவு தயாராகி விட்டது ஐயா, எழுந்திருங்கள் ஐயா, சாப்பிடலாம். சிவாய நம, நமச்சிவாய வாழ்கன்னாரு. இருட்டு, அங்க பெரியவர் படுத்திருக்கிற மாதிரி அந்த தலையணை எல்லாம் அப்படி இருந்ததுக்கு அவர் படுத்திருக்காருன்னு நினைச்சிட்டாரு போல. அங்க பார்த்தா அந்த பெரியவரை திடீர்னு காணோம். ஒருவேளை ஏதேனும் அக்கம் பக்கம் ஏதாவது சென்றிருப்பாரோ அவசர காரியமாகன்ட்டு அங்க எங்க பார்க்கிறார், பெரியவரை காணோம். ஐயா பெரியவரே, உணவு தயாராகிவிட்டது, வாருங்கள் அப்படிங்கிறாங்க. திடீர்னு ஒரு ஒளி தோன்றுது. அந்த ஒளியிலே அம்மையப்பர் காட்சி தந்து, மாறனே, செழுமையாக இருக்கும் பொழுது செயல்கள் ஒரு பெரிய காரியமே கிடையாது. நீ கொண்ட கொள்கை மாறாமல் வறுமையிலும் எனக்கு அன்னம்பாளிக்க நினைத்ததால் அன்னம்பாளித்தல் செய்வதற்கு, ஒருவரை பசியாற்றுவதற்கு பொன்னோ பொருளோ எதுவும் தேவையில்லை, மனம் இருந்தால் போதும் என்று உணர்த்தினீர்கள். இவ்வுண்மையை உணர்ந்து வருங்காலத்தில் உணவிற்காக வரும் உயிர்களிடத்து யாரும் ஏமாற்றாமல் தங்கள் நினைவாக பசியோடு வருவதற்கு உணவளிக்க இந்த வரலாறு ஒரு கருவியாக இருக்கட்டும். நீரும் உன்னுடைய துணைவியாரும் நீங்கள் குபேரப்பட்டணத்திற்கு சென்று குபேரன் உங்களுக்கு அடிமை செய்ய அங்கு வாழ்வீர்களாக அப்படின்ட்டு சாமி குபேரன் கிட்ட கொண்டு போய் உங்களை சேர்த்துட்டாங்க. அங்கே அவர்கள் குபேரன் பணி செய்ய வாழ்ந்து வருகிறார்கள் இன்று வரை. ஆக இந்த இளையான்குடி மாறநாயனார் வரலாறு நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினுமான பெரிது. எந்த ஒரு நிலையிலையும் கொள்கை விடாமல் வாழக்கூடிய அந்த மெய் தொண்டர்கள், அவங்கதான் தொண்டர்கள். நினைச்சா நினைச்சா கொள்கை மாத்திக்க கூடாது. இருந்தா ஒரு மாதிரி, இல்லாதவன்ட்ட ஒரு மாதிரி, துட்டு இருக்கவங்ககிட்ட ஒரு மாதிரி, பத்தாயிரம் சம்பாவனை கொடுக்குறவன்ட்ட ஒரு மாதிரி, ஆயிரம் கொடுக்குறவங்ககிட்ட ஒரு மாதிரி, அப்படியெல்லாம் திருவேடம் போட்டுக்கிட்டு நடிக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல அடியார் மதிச்சு இவங்க கூட்டி போய் பாத பூஜையெல்லாம் செஞ்சு எல்லாம் பண்ணா இவர் ஒரு ஆயிரத்தி ரூபா வச்சு கொடுத்தாங்க. உடனே அவரே என்னங்கிறாரு, ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஒரு தகுதிக்கு வைப்பான்னு நினைச்சேன், என்னங்க ஆயிரத்தி ரூபா தான் கொடுத்துருக்காங்க அப்படி. என்னங்க சொக்கரையா, எவ்வளோ பெரிய ஆளுக்கு மனசே இல்லை. அட பாவிங்களா, ருத்ராட்சம் போடுறது கௌரவ பிச்சை எடுக்கவான்னு திட்டிட்டு வந்தேன். ஆக என் அன்பின் உறவுகளே, நீங்கள் வறுமையில் இருந்தாலும் சரி, செழுமையில் இருந்தாலும் சரி, பசியோடு யார் வந்தாலும், ஏனெனில் அங்கே சிவனடியாராக வந்தார் என்று பதிவு கிடையாது. ஒரு வயோதிக முதிவர் பசியோடு வருபவர்கள் எல்லாம் பரமசிவன்பாங்க. எங்க அம்மா வந்து ஒரு குண்டான ஒரு பிச்சைக்காரனுக்கு ரெகுலரா சோறு போடுவாங்க. ஏம்மா இப்படி இந்த இவனெல்லாம் சோம்பேறி ஆக்குறேன்னு திட்டுவேன். அப்ப அம்மா சொன்னாங்க, டே இதே மாதிரி வினோபா வாழ்க்கையில் நடந்துரா கண்ணு, இந்த சிவபெருமான் இருக்கிறாரே, அவர் வந்து யாராவது பசியோட வந்தா அவங்க உருவத்தை பார்க்கறோமா பசியை பார்க்கறோமான்னு சோதிக்கிறதுக்காக நம்மளை இப்படி குண்டா வந்து கூட சோதிப்பாரு, தடை செய்யாதம்பாங்க. ஆக யார் பசியோடு வந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளும் சிவன் இருக்கிறார். மலத்தில் நிலையும் புழுவுக்குள்ளும் மகா பாவிக்குள்ளும் மறைந்திருந்து அருள் செய்யக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார் என்று உணர்ந்து பசியோடு உங்களை அம்மா பசிக்கிறது என்று தேடி வருவர்களுக்கோ அல்லது தெருவில் இருப்பவர்களுக்கோ ஒருவேளை அன்னம் பாலித்தால் அதுவே இளையான்குடி மாறநாயனார் வரலாற்றை நாம் கற்றதற்கும் கேட்டதற்கும் பேசுவதற்கும் உரிய ஒரு கைமாறு என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். ஏனெனில் கதை கதை எதுவுமே சிவபெருமான் கதைக்காக இவற்றை தொகுக்கவில்லை. இப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், என்னுடைய திருவேடத்தை அணிந்தவர்கள் இப்படி வாழ வேண்டும். இந்த அறுபத்தி மூவரிலே சில அடியார்கள் போல வாழ்வது மிக எளிது. என்ன ஆக அந்நிலையிலே நம் வீடு தேடி வருவது, திருவேடம் போட்டு கோயில்ல வந்து அடியார்னு போட்டு அரோகரா போடுறதெல்லாம் பெருசே கிடையாது. நம் ஊருக்கு முன்பின் தெரியாத அடியார்கள் வந்தார் கூட அவர்களை விசாரித்து, ஐயா நீங்க யாரு என்ன, வீட்டுல கூட்டி போய் தங்க வச்சு அவங்களுக்கு அன்னம்பாளித்து உறங்கச் செய்த அடுத்த நாள் தரிசனம் செய்த மாண்புமிகு சிறந்த அடியார்களை அடியேன் சந்தித்திருக்கிறேன், சந்தித்து கொண்டு இருக்கின்றேன். அதில் ஒருவருடைய ஒரு அற்புதமான அனுபவம், அதை அடுத்த பதிவிலே சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.